அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்ப வணக்கங்கள் இனி நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான பொது தமிழ்லேருந்து முக்கியமாக பார்க்க போறோம் வாங்க விடியகளை போகலாம் முதல் வினா திருக்குறள் என்பது டேஸ் ஆகும் திருக்குறள் என்பது டேஸ் ஆகும் இதற்கான செயலாற்றையே அடையெடுத்த ஆகு பெயர் இரண்டாவது வினா குடும்ப விளக்கு என்ற நூலின் ஆசிரியர் யார் குடும்ப விளக்கு என்ற நூலின் ஆசிரியர் யார் ஆப்ஷன் பி பாரதியாசன் மூன்றாவது வினா புது கவிதையின் தந்தை யார் புது கவிதையின் தந்தை யார் இதற்கான சிறைய அர்ஷன் டே ஞாயிற மூர்த்தி நாலாவதுனா அறத்து பால் எத்தனை அதிகாரம் அறத்து பால் எத்தனை அதிகாரம் இதற்கான எட்டு அதிகாரம் ஐந்தாவதுனா அணுவை துளைத்தில் ஏழு புகட்டி புகட்டி தரித்த குரல் என்று கூறுவது யார் அணுவை துளைத்து ஏல்கடலை புகட்டி தரித்த குரல் இதற்கான செயலா பண்டி அவ்வ ஆராதினா குழந்தை கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார் குழந்தை கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார் அளவல்லியப்பாழாவது நவீன கம்பர் என்றால் அழைக்கப்படுபவர் யார் நவீன கம்பர் என்றால் அழைக்கப்படுபவர் யார் இதற்கான சி மீனாட்சி சுந்தரம் பிள்ளை எட்டாவது தமிழ்நாட்டு பென்னாட்சா என்று போற்றப்படுவோர் யார் தமிழ்நாட்டின் பென்னாட்சா என்று போற்றப்படுவர் யார் இதற்கான சில இடத்தினே மு வரதராசனார் ஒன்பதாவின் தமிழ்நாட்டு தாகூர் என்று போற்றப்படுவர் யார் தமிழ்நாட்டின் தாகூர் என்று போற்றப்படுவர் யார் பி வானாசன் தேவதாசி முறையை ஒழிக்க போராடியவர்கள் முதன்மையானவர் யார் இதற்கான சில ஆப்ஷன் ஏ ராமிருதம் அம்மையார் பதினோரா தமிழரசு கழகத்தை தோற்றுவித்தவர் யார் தமிழரசு கழகத்தை தோற்றுவித்தவர் யார் இதற்கான செயலி மேப்போ சிவஞானம் பன்னெண்டாவதுனா உரையிடப்பட்ட பாட்டு செயல் என்று அழைக்கப்படும் நூல் எது இதற்கான சேவை ஆப்ஷன் சி சிலப்பதிகாரம் பதிமூன்றாவதுனா ராணி மங்கம்மாவின் படைத்தளபதி யார் ராணி மங்கம்மாவின் படைத்தளபதி யார் இதற்கான சேவைடை ஆப்ஷன் பி நரசையா பதினாலாவதுனா வணிகத்தை கண்டுபிடித்தவர் யார் வணிகத்தை கண்டுபிடித்தவர் யார் இதற்கான செலவழிய மைக்கேல் ஆல்ட்ரே பதினைஞ்சாவது இந்தியாவின் முதல் பெண் டாக்டர் யார் இந்தியாவின் முதல் பெண் டாக்டர் யார் ஆப்ஷன் பி டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் பதினாறாவது கைலா சத்தியார்த்தி தொடங்கிய இயக்கம் எது கைலா சத்தியார்த்தி தொடங்கிய இயக்கம் எது இதற்கான குழந்தைகளை பாதுகாப்போம் பதினேழாவது காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று செல்லமாக அழைக்கப்பட்டவர் யார் இதற்கான சி அம்புஜத்தம்மாள் பதினெட்டு ஆகிணா திருவெளியாடர் புராணம் பாடியவர் யார் திருவிளையாடர் புராணம் பாடியவர் யார் பரஞ்சோதி முடிவர் பத்தொன்பதாவது தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றப்படுவது எதுகாசி தாய் மாணவர் பாடல் இருபதாவது தமிழர்களின் பண்பாட்டு கருவூலம் என அழைக்கப்படுவது எந்த நூல் தமிழர்களின் பண்பாட்டு கருவூலம் என அழைக்கப்படுவது எந்த நூல் புறநானூறு இருபத்தொராஜ்னா நீதி என்பா பாடியவர் யார் நீதி என்பா பாடியவர் யார் முதன் முதலில் உரை எழுதியவர் யார் திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார் இதற்கான சரியான ஆப்ஷன் சி மனக்குடவர் இருபத்தி மூணாவது இசை பேரரசி என்று நேரு பெருமகனரால் அழைக்கப்பட்டவர் யார் இதற்கான சரியா ஆப்ஷன் பி எம் எஸ் சுப்புலட்சுமி இருபத்தி நாலாவது திரைக்கவி திலகம் யார் திரைக்கவி திலகம் யார் இதற்கான சரியான ஆப்ஷன் டி மருதகாசி இருபத்தி தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார் தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார் இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ வே ராமலிங்கனார் இருபத்தி ஆறாவதுனா இந்தியாவின் பெப்பிசி யார் இந்தியாவின் பெப்பிசி யார் இதற்கான ஆனந்தரங்கர் இருபத்தி ஏழாவதுனா சேக்கிலாரின் இயற்பெயர் என்ன சேக்கிலாரின் இயற்பெயர் என்ன இதற்கான அருண்மொழி தேவர் தீப்பட்டி தொழிலை மையமாக வைத்து ராஜம் கிருஷ்ணன் எழுதிய புதினம் எது இதற்கான சரியான ஆப்ஷன் பி கூட்டு குஞ்சுகள் இருபத்தி ஒன்பதாவது நாம் திராவிட என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் யார் இதற்கான குமரிழப்பட்டார் முப்பதாவது நான் என் சரிதம் யாருடைய வரலாறு என் சரிதம் யாருடைய வாழ்க்கை வரலாறு இதற்கான ஆப்ஷன் ஊவேசா முப்பத்தொராஜினா சிங்கத்தின் ஒளி மரபுச்சொல் என்ன சிங்கத்தின் ஒளி மரபுச்சொல் என்ன இதற்கான டி முழங்கும் முப்பத்தி பத்தாம் திருமுறை எழுதியவர் யார் பத்தாம் திருமுறை எழுதியவர் யார் இதற்கான சண்டி திருமூலர் முப்பத்தி மூணாவதுனா இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் எது இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் எது இதற்கான கம்பரா தம்பராமாயணம் முப்பத்தி நாலு உலக ஓசோ நாள் என்று உலக ஓசோ நாள் என்று இதற்கான சென்னை விடையா செப்டம்பர் பதினாறு முப்பத்தி இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை யார் இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை யார் இதற்கான சேண்டி சார் ஆர்தர் காட்டன் முப்பத்தாறாவதுனா உலக தாய்மொழி நாள் என்று உலக தாய்மொழி நாள் என்று இதற்கா செயப்ரவரி இருபத்தொன்னு முப்பத்தேழு ஆதினா முதற் குலவத்துங்கு சோழனின் அவைக்கல புலவர் யார் முதற்குல சோழனின் அவைக்கல புலவர் யார் இதற்கா செயலத்தினையை ஜெயங்கொண்டார் தயிர் குளம் என்பது என்ன ஏ இரண்டாம் வேற்றுமை தொகை முப்பத்தி ஒன்பது புதுமை இயற்பெயர் என்ன புதுமை பெத்தனின் இயற்பெயர் என்ன இதற்கான விருதாச்சலம் நாற்பதாவது ஜப்பானில் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் பெயர் என்ன இதற்கான பி பெப்பர் நாப்பத்தொட மு மேத்தாவின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது ஆகாயத்துக்கு அடுத்த வீடு நாற்பத்தி ரெண்டாவதுனா தேம்பாவனில் உள்ள மொத்த பாடல்கள் எண்ணிக்கை தேம்பாவனில் உள்ள மொத்த பாடல் எண்ணிக்கை மூவாயிரத்தி அறுபத்தி பதினஞ்சு பாடல்கள் நாப்பத்தி மூணாவது தேம்பாவணியின் ஆசிரியர் யார் தேம்பாவணியின் ஆசிரியர் யார் இதற்கான வீரமா முனிவர் நாப்பத்தி நாலாவது கண்ணதாசனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற புதினம் இது கண்ணதாசனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற புதினம் எது பி சேரமான் காதலி நாப்பத்தஞ்சாவின்னா வலிமையின் வலி இல்லை என்று காற்றின் ஆற்றலை சிறப்பித்து பாடிவர் யார் இதற்கான ஐயூர் முடவனார் நாப்பத்தாறாவது விதைத்த நெல்லை அரித்து வந்து சமைத்து விருந்து படைத்தவர் யார் விதை இதற்கான செய்குடி மாறனாயினார் நாற்பத்தேழுவினா நன்றும் தீதும் ஆயுதலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என்று கூறும் நூல் எது பி மதுரை காஞ்சி நாற்பத்தெட்டாவதுனா அல்லில் ஆயினும் விருந்தவரின் ஊக்கும் இப்பாடல்கள் இடம்பெற்ற நூல் எது இதற்கான நற்றினை நாற்பத்தி ஒன்பது பெரிய மீசி சிரித்தார் என்பது என்ன பெரிய மீசி சிரித்தார் என்பது இதற்கான செய அன்மொழி தொகை கடைசி வினா குறுந்தொகையை பதிப்பித்தவர் யார் குறுந்தொகையை பதிப்பித்தவர் யார் இதற்கான சரியா சிசி சௌரி பெருமாள் அரங்கனார் நண்பர்களே இணை நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையான பொது தமிழ்லேருந்து முக்கியமாக ஐம்பது நாட்கள் பார்த்தோம் நீங்க எவ்வளவு மேலும் கமெண்ட்ல சொல்லுங்க நன்றி வணக்கம் நாளை மற்றொரு சந்திப்போம்